ஹாய் உறவே, இனிய மதிய வணக்கம். எல்லா வீட்டில் என்ன சாப்பாடு இன்றைக்கி? வெள்ளிக்கிழமை. அக்கா வீட்டில் பாருங்கள், சாதம் வெந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் செத்த வேகணுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பாருங்க. மல்லித்தழை போட்டு உங்களுக்கு ஒரு தாளிப்பு வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். நான் உப்பு இப்போ தாங்க போடுவேன், ஃபஸ்ட்டு போட மாட்டேன். உங்களுக்கு ஒரு தாளிப்பு வச்சுருவோம். பருப்பு வெடிச்சிருச்சுங்க. கத்திரிக்காய் சாம்பாருங்க. வேகுதுங்க. வச்சாச்சுங்க. கொஞ்சம் லேசாக கொதிக்க வைப்போங்க. ஏன்னா உப்பு இப்போ தான் போட்டிருக்கோம். லேசாக கொதிக்க வைப்போம். கொஞ்சம் இஞ்சியும் வெள்ளைப்பூடும் போட்டிருக்கேங்க. போட்டுக்கிடுவோம். ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி இருக்குங்க. இது நல்லா வேகட்டும். எண்ணெயிலேயே போட்டுக்கிடுவோங்க. மிளகா பொடி போட்டுக்கிடுவோங்க. இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு தாளிச்சிருக்குங்க. தாளித்து கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தனி மிளகா பொடி தாங்க போட்டிருக்கேன். சாம்பாருக்கு சுள்ளுன்னு இருக்கணும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். வச்சு விட்டாச்சுங்க. வாவ், நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கிருச்சு. மிளகா பொடி நிறையா தாங்க போட்டிருக்கேன். ஆனால் பார்த்தா மஞ்சள் கலரில் தெரியுது, என்னன்னு தெரியல. சும்மாவே உடம்புக்கு சரியில்லை. இதில் இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி போட்டோம்னா அவ்வளோதான். வாங்க, சுட சுட சா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கி? அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க. வாவ், சாம்பார் அருமையாக இருக்குங்க. வாங்க, கத்திரிக்காய் சாம்பார் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. வாங்க, யாருக்கெல்லாம் சாம்பார் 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 யார் சொல்கிறேன்னு தெரியும் நினைக்கிறேன். வாங்க, வறுவல் நல்லா இருக்குங்க. பார்க்க வெள்ளையாக இருக்குது, ஆனால் உரப்பு அப்புறம் வந்து உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம் உறவுகளே. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். கத்திரிக்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் வேணும்னா எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குங்க. ஓகே, thank you. பார்த்து பத்திரமா இருங்க. சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, bye.